வாருங்கள் உறவுகளை பேசலாம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுக்க மக்களே. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Subscribe subscribe screen double touch போட்டுக்கலாம், லைக் பண்ணிக்கலாம். வாருங்கள் உறவுகளை பேசலாம். அன்புடன் ஊட்டி கண்ணன். எல்லாம் எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டுங்க, லைக் போட்டுக்கலாம். வாருங்கள் உறவுகளை பேசலாம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன், அனைவரும் வாழ்க வளத்துடன். வாருங்கள் உறவுகளை பேசலாம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க லைக். புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டிங்க லைக் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஊட்டியை பற்றி மூவாயிரம் வீடியோஸ் மேலே போட்டிருக்கோம், பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஊட்டியை பற்றி எதாவது தகவல் தெரிஞ்சால் கேளுங்க. வாருங்கள் உறவுகளை பேசலாம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன். புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டு லைக் போட்டுக்கலாம். ஊட்டியில் இப்போ நல்ல குளிர் இருக்குது. நீங்களாம் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வாருங்கள் உறவுகளை பேசலாம். வாருங்கள் உறவுகளை பேசலாம். அனைவரும் வளமுடன். புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டால் லைக் போட்டுக்கலாம். வாருங்கள் பேசலாம். வாருங்கள் உறவுகளை பேசலாம். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் போட்டுங்க. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டுங்க. அப்போ நம்ம போடுற வீடியோலாம் பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட ஊட்டியை பற்றி மூவாயிரம் வீடியோஸ் போட்டிருக்கோம், பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஊட்டி பற்றி எதாவது தகவல் தெரியலனா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களாம் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் போட்டிங்க லைக் போட்டுக்கலாம். வாருங்கள் பேசலாம். ஊட்டியில் நல்லா குளிர் இருக்குது, பகல் நேரத்தில் கொஞ்சம் வெயில் இருக்குது. நீங்களாம் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.
வாருங்கள் உறவுகளை பேசலாம். வாருங்கள் உறவுகளே வணக்கம். நல்லா எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன் டபுள் டச் போட்டால் லைக் போட்டுக்கலாம். ஊட்டியை பற்றி கிட்டத்தட்ட மூவாயிரம் வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஊட்டியில் உள்ள கார்டன் பற்றி எல்லாம் டீட்டெயில்ஸ் போட்டிருக்கோம், வீடியோவில் பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இயற்கை காட்சிகள், அனிமல்ஸ் இது சார்ந்த வீடியோலாம் போட்டிருக்கோம். ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டிருக்கோம். பிடிச்சிருந்தா பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஊட்டி ஏதாவது தகவல் தெரிஞ்சால் கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை கமெண்டில் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஊட்டிக்கு இரவு நேரத்தில் ரொம்ப கவனமாக வாங்க. வளைவுலலாம் மிரு மிருகங்கள்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. லைட் வெளிச்சம் கம்மியாக இருக்கிறனால ஃபாரஸ்ட் அடர்ந்த வனப்பகுதியில் வந்து ரொம்ப கவனமாக வாங்க. ஏன்னா மறைமுக வழியில் வந்து மிருகங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப ஸ்லோவாக வாங்க, சேஃப்டியாக வாங்க. வாருங்கள் உறவுகளே வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. புதுசாக யாரும் வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டிங்க லைக் போட்டுக்கலாம். வாருங்கள் உறவுகளை பேசலாம். ஊட்டியில் நல்ல குளிர் இருக்குது. நீங்களாம் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஊட்டியை பற்றி எதுவும் தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், பேசலாம். ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டிங்க லைக் போட்டுக்கலாம். வாருங்கள் உறவுகளே வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நம்மளை யாரும் கண்டுக்கல. வாருங்க சகோ வணக்கம். நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள், எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். ஊட்டியில் நல்லா குளிர் இருக்குது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டிங்க லைக் போட்டுக்கலாம். ஊட்டியை பற்றி தெரிஞ்சுன்னா கிட்டத்தட்ட ஊட்டியிலேருந்து மூவாயிரம் வீடியோஸ் இருக்குது, போய் பாருங்கள். கர்நாடகா கார்டன் கூட போட்டிருக்கோம் பாருங்கள். தொங்கு பாலெல்லாம் இருக்குது. சுற்றுலா சார்ந்த வீடியோலாம் போட்டிருக்கோம். சுற்றுலாத்தலம் இதனை பற்றி போட்டிருக்கோம், பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஊட்டியை பற்றி தகவல் தெரியும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ லைவில் வரும்போது நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். என்ன டீட்டெயில் என்ன வேணுமோ சொல்லுவோம். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். இல்லை எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டுங்க. சிவகுமார் செல்வ செல்வம் வாருங்கள் வணக்கம். வாருங்கள் சக வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.
வாருங்கள் உறவுகளே பேசலாம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் போட்டுக்க மக்களே. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மலர்விழி சகோ வாருங்கள் வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். வாழ்க வளத்துடன். சாப்பிட்டீங்களா எப்படின்னான்னு சொல்லுங்கள். இரண்டாவது லைக்கிட்டு மிக்க மகிழ்ச்சி சகோ. லைக் போட்டு விட்டேன். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? உங்கள் ஊரில் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். கிளைமேட்டில் எப்படி இருக்குது? ஊட்டிலையும் நல்லா கிளைம ரொம்ப சில்னஸ்ஸு, பகல் நேரம் நல்லா வெயில் இருக்குது. சுற்றுலாவும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்க இட நாள்னால. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபேமிலியெல்லாம் எப்படி இருக்காங்க? குழந்தைகள்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். என்ன சாப்பாடு சகோ? இன்றைக்கு வந்து சாப்பாடு சிக்கன் குழம்பு தான். இன்னும் சாப்பிடல, ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. எல்லாம் ஒரு இன்னும் ஒரு அரை மணி நேரம் சாப்பிட்றதுக்கு. ஓ சகோ, இன்னும் வேலை முடியல சரி. எத்தனை மணிக்கு முடியும் சகோ உங்களுக்கு வேலை? ஆமாம், இப்போ அஞ்சரை மணி, இன்னும் நாலு மணியாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஓகே ஓகே, இன்னும் வேலை முடியல. இப்போ நாலு மணி இருக்கும், அதனால் வேலை முடிஞ்சிருக்காது. வாருங்கள் உறவுகளே வணக்கம். தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டிங்க லைக் போட்டுக்கலாம். வாருங்கள் உறவுகளே பேசலாம். ஊட்டியில் இரவு நேரம் நல்லா குளிர் இருக்குது, பகல் நேரத்தில் நல்ல வெயில் இருக்குது. வாருங்கள் பேசலாம். இப்போ இந்த மாதிரி சமயங்களில் ஊட்டியில் சுற்றி பார்க்குறதுக்கு நல்ல டைமு. சுற்றுலா பயணிகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்க இட நாள்லாம். இந்த மாதிரி சமயம் வந்தீங்கன்னா எல்லா பிளேஸும் நீங்கள் பார்க்கலாம். ஓ நாலரை மணி. ம் சகா டீ எல்லாம் சாப்பிட்டீங்களா? இப்போ இந்த டைமில் டீ சாப்பிட்டீங்களா? மதியானம் நல்லா சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் இன்றைக்கு? இதான் எங்கள் வீடு. உங்கள் வீடை காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், இதான் எங்கள் வீடு. நல்லா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு ஹாலு.
அப்படியே வந்தீங்கன்னா அப்படியே ஒரு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பெட்ரூமு காமிக்கிற மாதிரிங்க. அப்படியே பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு. இது பார்த்திங்கன்னா ஒரு ஹாலு, பெரிய ஹாலு. இந்த சைடெல்லாம் ஒரு இருக்குது, டிவி ஓடிட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூமு லைட் போடலை. இதுதான் எங்கள் வீட்டு சகம். இது ஒரு பெட்ரூமு. அப்படிங்கன்னா இந்த ஹாலு. அப்படியே வந்தீங்கன்னா கிச்சன்லாம் இருக்குது பாருங்க. இந்த கிச்சனு, அப்படியே ஃப்ரண்ட்டு டோரு பாருங்க. சரி சகோ, மீண்டும் பின்னர் சந்திப்போம். இனிய இரவு வணக்கம். ஓகே சகோ, நம்ம வீடெல்லாம் பார்த்தீங்களா அப்படி இருக்கா? இதுதான் நம்ம வீடு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டு முதல்ல புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே பண்ணிக்கோங்க. வாருங்கள் உறவுகளே பேசலாம். மிக் மலர் வள்ளி சகோ, மிக்க மகிழ்ச்சி. வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் போட்டு மக்களை. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டிங்கன்னா பேசலாம். போட்டுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் போட்டுக்க மக்களே. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுறக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டுங்க. மோகன் ப்ரோ, ஹாய் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட் லைக் ஓகே, சாப்பிட்டேன். ஓகே சகோ, நல்லா இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். ஊட்டியை பற்றி எதே தெரியும்னா சொல்லுங்கள். ஊட்டியை பற்றி என்ன டீட்டெயில்ஸ் சொல்லலாம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பகலில் நல்ல வெயில் இருக்குது, இரவு நேரத்தில் நல்ல குளிர் இருக்குது, சுற்றுலா பயணி கம்மியாக தான் இருக்கா, நல்ல இடம். இந்த மாதிரி சமயத்தில் ஊட்டிலாம் சுற்றி பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லா பிளேஸும் டிராஃபிக் இல்லாமல் போகலாம். சனி ஞாயிறு கொஞ்சம் பிஸியாக இருக்கும். சீசன் டைமில் அதிக க்ரௌட் இருக்கும்.
வாருங்கள் உறவுகளை பேசலாம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பார்த்தீங்களா போய்ட்டு கிட்டத்தட்ட மூவாயிரம் வீடியோஸ் இருக்குது. எல்லா கார்டனும் போட்டிருக்கேன், சுற்றுலா தலம்ஸ்லாம் போட்டிருக்கோம். எங்கேருந்து போகலாம், எந்த பிளேஸ்லேருந்து பார்க்கலாம், என்ன கிளைமேட்டு, அனிமல்ஸு, இந்த மாதிரி மோட்டிவேஷன் சேனலில் ஊட்டியை சுற்றி பார்க்கும்போது என்ன எப்படிலாம் வரலாம், என்ன டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள். அதுவும் இல்லாமல் பேங் சுற்றுலா சார்ந்த ட்ராவல்ஸ் சம்மந்தமாக போட்டிருக்கோம். பெங்களூர் விஷயமாக போட்டிருக்கேன். கூட பெங்களூரில் போயிருந்தேன், அந்த வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். பாருங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. நீ வாருங்கள் ஒரு உள்ள பேச. அன்புடன் ஊட்டியிலேருந்து வந்து புதுசாக யாராவது வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டால் பேசிக்கலாம். வாருங்கள், வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன். புதுசாக வந்தீங்கன்னா தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம ஷார்ட்ஸ் வீடியோலாம் போய் பாருங்கள். இயற்கை காட்சி ஊட்டி ஊட்டியில் சம்மந்தமாக போட்டிருக்கோம், பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. என் பெயர் தேவி. ஓகே சகோ, என் பெயர் தேவி. ஓகே சகோ, மிக்க மகிழ்ச்சி. பாருங்கள், நம்ம சேனலையும் பா பாருங்கள். ஊட்டியை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஊட்டிக்கு வராதவங்களாம் நம்ம சேனலில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா பிளேஸும் சுற்றுலா சார்ந்த வீடியோ எல்லாம் போட்டிருக்கோம். சுற்றுலா பிளேஸ் எங்கெங்கே இருக்குதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க மக்களே. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஊட்டிக்கு பார்க்க வரும்போது எப்படின்னா இப்படி பார்க்கலாம், என்னன்னு டீட்டெயிலாக சொல்லுவோம். ஊட்டியை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா க லைவ் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், சொல்கிறேன். ஊட்டிலெல்லாம் இந்த முதுமலையிலேருந்து வரும்போது இரவு நேரத்தில் ரொம்ப கவனமாக வாங்கணும். ஏன்னா ரொம்ப வ மிருகங்கள்லாம் கிராஸ் ஆகும், ஸ்பீடு பிரேக்கெலாம் இருக்கும். ரொம்ப கவனமாக வாங்க. ஏன்னா அடி முன்ன மிருகத்தை அடிபட்டுச்சுன்னா ஃபைன் போட்டுருவாங்க. ஆனால் ரொம்ப கவனமாக வாங்க. கர்நாடகா, கேரளா அந்த வர்ற ரோடு அதுதான். ஆனால் ரொம்ப கவனமாக வாங்க. அதே மாதிரி கோ கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் ஊட்டிக்கு வரவங்களும் இரவு நேரத்தில் அனிமல்ஸ்லாம் கிராஸ் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. யானை எல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப ஸ்லோவாக வாங்க. ஸ்ட்ரெயிட் ரோடு இருக்காது. வளைவு வளைவு வளைவெல்லாம் அதிகம் இருக்கும். ரொம்ப கவனமாக வாங்க, வந்து பார்த்துட்டு போங்க. வாருங்கள் உறவுகளே, வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். அனைவரும் வாழ்க வளமுடன். என் பெயர் தேவி சகோ. நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் எப்படி இருக்குது? ஊட்டியில் நல்லா இரவு நேரத்தில் ரொம்ப குளிர் இருக்குது, பகல் நேரத்தில் வெயில் இருக்குது. உங்கள் ஊரில் என்ன எந்த ஊருன்னு சொல்லுங்கள் சகோ.
எல்லேருந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். வாருங்கள் உறவுகளே வணக்கம். அன்புடன் ஊட்டியிலேருந்து கண்ணன். நம்ம சேனலையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் போட்டுக்க மக்களே. அனைவரும் வாழ்க வளமுடன். உன்னால் முடியும் தம்பி தம்பி, உன்னால் முடியும் தம்பி பாட்டு நமக்கு ரொம்ப பிடிக்கும். வாருங்கள் உறவுகளே வணக்கம். வந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களை புதுசாக யாராவது வந்தீங்க தலைக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டுக்கலாம், லைக் போட்டுக்கலாம். வாருங்கள் உறவுகளை பேசலாம். நம்ம சேனலை போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஊட்டியை பற்றி மூவாயிரம் வீடியோஸ் போட்டிருக்கோம், பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் வீடியோ இருக்குது, வீடியோவிலையும் பாருங்கள். ஊட்டியில் எப்படி கிளைமேட்டில் பனியெல்லாம் எப்படி இருந்துச்சு, புல்வெளியில் இந்த இரவு நேரங்கள்லாம் காலையில் சமயத்தில் பனியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து போட்டிருக்கோம். வீடியோவில் போய் பாருங்கள், நிறையவே இருக்குது. அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் வீடியோலாம் இருக்குது, போய் பாருங்கள். பிடிச்சிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கர்நாடகா கார்டன் ஒன்று இருக்குது, அது போய் பாருங்கள் உறவுகளே. ஓகே மக்களே, பாய் பாய். திறக்கிறேன் திறக்கிறேன்.